இன்னும் நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டம் ரோட்டில் இருக்கக்கூடிய Sree cars தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் அண்ட் செடான், எஸ்யூவி, எம்யூன்னு சொல்லிட்டு நிறைய கார் கலெக்ஷன் இருக்கு. இங்க இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன் லைன்ல பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைன்ல பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா Toyota Innova two point five litre G variant. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்காங்க. இந்த கார் இப்போ ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு eight seater vehicle, manual transmission, diesel used. Front interior பார்த்துடலாம். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்லேயே இருக்கும். இந்த வண்டிக்கு எந்த ஒரு ஆக்சிடென்ட் டென்ட்டும் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. ரியர் வைப்பர் முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டியோட பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். Toyota Innova two point five litre G variant. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா Toyota Innova two point five litre G variant. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இந்த காரோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் வரைக்கும் லைவ்ல இருக்காங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் ட்ரைவ் பண்ணி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. டாப் அப்போசர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. எல்லாருக்கும் வந்து இண்டிவிஜுவல் ஏசி வந்துடும் இந்த காரில். இந்த கார் இப்போ இந்த கார் இப்போ ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. Toyota Innova two point five litre G variant. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்ல Innova பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும்.
நம்ம வீடியோட நெக்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா Hyundai கம்பெனியோட இயான். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இந்த காரோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் ஓட்டி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக டிராவல் பண்றதுக்கு இந்த கார் பக்காவாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள ஒரு செவன்டீன் கிலோமீட்டரும் ஹைவேஸ் ஹைவேஸ்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர் மேலேயும் தாராளமாக கொடுக்கும் இந்த கார். இது எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். Hyundai கம்பெனியோட இயான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வீடியோட நெக்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனா இருக்குது. இதோட டீசல் வெஹிக்கிள். நம்பர் பார்த்தீங்கன்னா T N seventy four local number தான். இந்த காரோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல தான் இருக்குது. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. நாலு டோருமே வந்து பவர் விண்டோ வந்துடும். டாடா இண்டிகோ செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது இந்த வண்டி. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்ல தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்ல டாடா இண்டிகோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருக்கும். நம்ம வீடியோட நெக்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா Hyundai அசென்ட். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்லேயே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே வச்சிருக்காங்க. நாலு டோருமே பவர் விண்டோ வந்துடும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டிக்கு. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்ல வந்து ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி பார்த்துட்டு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும்.
Hyundai Accent ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு லைவ்ல வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் இருக்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி பேசுங்க. நம்ம வீடியோட நெக்ஸ்ட் லைன் அப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி Alto K ten. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த கார் இப்போ ஓடிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பெட்ரோல் வெஹிக்கிள் இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள ஒரு செவன்டீன் கிலோமீட்டரும், ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு மேலேயும் தாராளமாக கொடுக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி பார்த்துட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு Alto பார்த்துட்டு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துடும். Maruti Alto K ten V X variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து லைவ்லேயே இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வரையும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட நெக்ஸ்ட் லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பாத்தீங்கன்னா Hyundai Santro. இந்த காரோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இந்த காரோட ஓனர் பாத்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பாத்தீங்கன்னா A C, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ண கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. பார்த்துடலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். இன்டீரியர் பார்த்துடலாம். ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. ஒரு அஞ்சு பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு கார் இந்த கார் பக்காவாக இருக்கும். நல்லா மைலேஜ் எதிர்பார்த்து ஓட்டுறவங்களுக்கு இந்த கார் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். Hyundai Santro ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இந்த காரு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டபுரம் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய காஞ்சரங்கூர்ல அந்த ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. கார் பார்த்துட்டு இருக்கவங்க இவங்களோட ஷாப்பை வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோட்டோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.